குமரி மாவட்டத்தில் மட்டும்தான் நால் வகை நிலங்களும் உண்டு. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். இது மருத நில வழியே பயணப்பட்டு கொண்டு இருக்கும்போது எடுத்த வீடியோ. தாளையங்கோணத்திலிருந்து மேலப்பெருவளை வரைக்கும் வர்றதுக்குள்ளே எத்தனை குளங்கள் பாருங்கள், ஆறு, வயல்காடுகள் எல்லாமே சூப்பராக இருக்குது. அந்த பதிவை தான் உங்களோட இப்போ நான் பகிர்ந்துகிட்ருக்கேன். பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். மரங்களும் செடிகளும் கொடிகளும் குளங்களும், குளங்களுக்கு வர நீர், குளத்திலிருந்து வாய்க்கால் வழியாக வயல்களுக்கு போகக்கூடிய தண்ணீர் எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பரான ஒரு இடம். இது மேலச்சங்கரங்குழி ஊராட்சி ஒன்றியம்னு அதில் எழுதியிருக்குது. அழகாக அதில் கொண்டு போய் சாப்பாடெலாம் கொண்டு போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு அப்படியெல்லாம் வரலாம். நல்ல ஒரு அமைதியான ஒரு இடம் இந்த குளம். இதில் துணி துவைச்சி குளிக்கலாம். அழகாக இருக்குது, கட்டி வச்சுருக்காங்க. ரொம்ப ஆழம் இல்லை, நல்லா குளிக்கலாம். இது குளத்துக்கு தண்ணி வந்து பாயக்கூடிய ஒரு இடம். இது அடுத்தது ஒரு பெரிய குளம், தண்ணி நிரம்பி இருக்குது, மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது குளம். பின்னுக்கு சுங்காங்கடம் மலை தெரியுது பாருங்கள். இந்த பக்கம் வயல் வே பணிகள் நடந்துகிட்டு இருக்குது. நெல் பயிர் பயிர் செய்கிறதுக்கு உழவு மாடுகள் கொண்டு உழுதுட்டுருக்காங்க. டிராக்டர் டிராக்டர் யூஸ் பண்ணி உழுறாங்க. அந்த பணி தான் நடந்துகிட்டு இருக்குது. இது அந்த குளத்துல ஆகாய தாமரை தான் நிறைய இருக்குது. இது வந்து ஒரு காட்டாறு, பன்றி வாய்க்கால் ஓடை. இது அப்படியே ராஜாக்கமங்கலம் வழியாக போய் கணபதிபுரம் கடற்கரையில் கடலில் போய் கலக்கும்.
அந்த பன்றி வாய்க்கால் ஓடையிலையும் மக்கள் வந்து மீன் தூண்டில் போட்டு மீன் பிடிச்சிட்ருக்காங்க அங்கே அங்கே தேங்கி இருக்கக்கூடிய தண்ணியில். இது என்ன பூன்னே தெரியல, பார்க்க அழகாக இருந்து. பக்கத்தில் பெரிய மரம் பாருங்க, பச்சை பசேல்னு. இது ஒரு காட்டாறு. அந்த பன்றி வாய்க்கால் ஓடை தான். மழை நேரத்தில் தண்ணி எப்படி பாய்ஞ்சு ஓடுது பாருங்க. மழை இல்லாத நேரத்தில் கொஞ்சமாக தண்ணி இதில் வந்து விழும். அருவி மாதிரி மக்கள் அதில் குளிச்சுட்டு நிற்பாங்க. இப்போ நிறைய தண்ணி பாய்ஞ்சு ஓடிட்டு இருக்கு, இப்போ குளிக்க முடியாது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.